Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் TNPSC new syllabus general Tamil இயல் 7ல் அறநூல் தொடர்பான செய்திகள் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முதுமொழிக்காஞ்சி நம்ம பார்க்க போகிறோம். இதை நமக்கு school book இல் என்னென்ன கொடுத்துருக்காங்க plus government material plus previous year கொஷினை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். First one 7th old book term 1ல் page number 28ல் முதுமொழிக்காஞ்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாடல் மட்டும்தான் நமக்கு எல்லா மெட்டீரியலுமே கொடுத்துருப்பாங்க. இந்த 10 இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், என்ன கொஷின் கேட்டாலும் நாம் ஆன்சர் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். முதுமொழிக்காஞ்சி சிறந்த 10, அதாவது நம் வாழ்க்கையில் சிறந்த 10 கருத்துக்களை கூடக்கூடிய ஒரு நூல் தான் இந்த முதுமொழிக்காஞ்சி. வாங்க பாடல் பார்க்கலாம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை. அதாவது ஆர்கழி என்பது கடல் நீரை குறிக்கும். இந்த கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்களுக்கு கற்றலை விட ஒழுக்கமே சிறந்ததாக கருதப்படுகின்றது. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதல் என்பது அன்பை குறிக்கும். பிறரிடம் அன்பு காட்டுவதை விட சிறந்தது எதுவாம்? பிறர் போற்றும்படி நடத்தல். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இங்கு மேதை என்பது அறிவு நுட்பத்தை குறிக்கும். அறிவு நுட்பத்தை விட சிறந்தது எதுவா? கற்றதை மறக்காமல் இருப்பது. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. இங்கு வன்மை என்பது ஈகையை குறிக்கும். அதாவது பிறருக்கு உதவி செய்வது, பிறர்க்கு கொடை கொடுப்பது, அதை காட்டிலும் சிறந்தது எதுவா? வாய்மையுடைமை. வாய்மை என்பது உண்மையை குறிக்கும். ஸோ உண்மை வழி நடத்தல். இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. மெய் என்பது உடலை குறிக்கும், பிணி என்பது நோய். அதாவது இளமையை காட்டிலும் சிறந்தது எதுவா? நோயின்றி வாழ்வது, அதுதான் இளமையை காட்டிலும் சிறந்ததாம். நலனுடைமையின் நாணு சிறந்தது. அதாவது அழகு உடையவர்களாக இருப்பதை விட நாணம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா செய்யத்தகாத செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுபவர்கள். அதனால அழகு உடையவர்களை விட நாணம் உடையவர்களே சிறந்தவர்கள். குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அதாவது குலப்பெருமையை காட்டிலும் கற்புடையவர்களே சிறந்தவர்கள். கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை தேர்ந்தெடுத்து கற்பதை விட கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் மிகவும் சிறந்த செயல். செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. அதாவது பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கும் நன்மை செய்வதே சிறந்தது. இது நமக்கு திருக்குறள்லையுமே கொடுத்துருப்பாங்க இல்லையா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தமக்கு தீங்கு செய்பவரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவரும் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, முன்பெரு களின் பின் சிறுகாமை சிறந்தன்று. அதாவது முன்னாடி நமக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க இல்லையா செல்வங்கள், அந்த செல்வங்களை பிற்காலத்தில் குறைந்து விடாமல் காப்பதே சிறந்தது. இதுதான் நம் வாழ்க்கைக்கு கூறக்கூடிய சிறந்த 10 பொருட்களை உள்ளடக்கிய முதுமொழிக்காஞ்சி. இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இதனுடைய சொற்பொருள் பார்த்துடலாம். ஏன்னா நமக்கு இதில் உள்ள ஒவ்வொரு லைனுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே இதை மனப்பாடம் பண்ணிருங்க. ஆர்கழி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம் மேதை, சாரி அன்பு விருப்பம், இது ரெண்டுமே காதலின் பொருள். மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, இதன் பொருள் வன்மையின் பொருள் ஈகை கொடை. பிணி நோய், மெய் உடம்பு, நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்று சிறந்தது வழிபடுதல் போற்றி வணங்குதல். ஆசிரியர் குறிப்பை பார்த்துடலாம். ஆசிரியர் பெயர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவருடைய சிறப்பு, இவருடைய பாடல்கள் நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்களின் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். அதாவது நிறைய ஆசிரியர்கள் இவர்களுடைய பாடல் வரிகளை மேற்கோளாக கையாண்டிருக்காங்க. இவருடைய காலம் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நமக்கு தெரியும் கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சங்க காலம் அப்படின்னு அழைக்கிறோம். கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு அடுத்து வாழ்ந்தவர் தான் இந்த மதுரை கூடலூர் கிழார். நூல் குறிப்பை பார்த்துலாம். முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. இது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பக்கூடிய ஒரு நூல் முதுமொழிக்காஞ்சி. இந்த நூல் அறிவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகின்றது. இது 10 அதிகாரங்களை உடையது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள்கள் இருக்குது. இந்த நூல் 100 பாடல்களை கொண்டது. இந்த நூலின் பயன் என்ன அப்படின்னா, முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கு அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரையாக கூறி நல்வழிப்படுத்தும் இந்த முதுமொழிக்காஞ்சி எனும் நூல். ஓகே, நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் எனது கூடலூர். இவர் ஐங்குறுநூற்றை தொகுத்தவர்.
குறள் வெண்பாக்கால் ஆன நூல். செந்துறையால் 100 பாடல்களை கொண்டது. மொத்தம் 10 அதிகாரங்களை உடையது. அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்ட நூல். 10 10 பாடல் உடைய 10 பிரிவு. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும் இந்த பாடல். ஓகே, பாடலின் இறுதியில் பயின்று வரும் சொற்களை கொண்டு அறிவு 10 அல்ல 10 என்ற தலைப்பு இந்த நூல் பெறுகின்றது. இதில் சிறந்த பாடல் வரிகள் பாருங்க. கல்வியினும் ஒழுக்கமே உயர்ந்தது, கொடையை விட வாய்மையே சிறந்தது, உணர்விலார்க்கு வாழ்வும் சாவே, சேரா நட்பு உதவியின் இசையில் பெரியதோர் எச்சமில்லை, பேரில் பிறந்தமை ஈரத்தில் அரிய. இது எல்லாமே பாடலின் முக்கிய குறிக்கோள்கள். அடுத்த மெட்டீரியலில் பார்க்கலாம். முதுமொழிக்காஞ்சி. இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் கூடலூர். சிறப்பு: இவருடைய பாடல்கள் நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளார்கள். காலம் சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு: முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்த நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. அறிவுரை கோவை எனவும் வழங்கப்படும் நூல் முதுமொழிக்காஞ்சி. 10 அதிகாரங்கள் உள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளது. மொத்தம் 100 பாடல்களால் ஆனது இந்த முதுமொழிக்காஞ்சி. சிறந்த 10, சிறந்தது அப்படின்னு கூடப்படக்கூடிய 10 பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பதனால் இதை சிறந்த 10 அப்படின்னு அழைக்கிறோம். இந்த பாடல் திரும்பவும் பார்த்துடலாம். ஏன் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது ஈஸியாக நமக்கு மனப்பாடம் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு அப்படியே ஸ்டோர் ஆகிடணும். அதுக்காக தான் நம்ம பார்த்ததே திரும்ப திரும்ப பார்க்குறோம். ஓகே, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்புச் சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெறுகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. Next material. ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். ஊர் கூடலூர். காலம் 5ஆம் நூற்றாண்டு. சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர் அல்லது வச்சரநந்தி சமகாலத்தவர். பாவகை குறள் தாளிசை குறள்வெண் செந்துறை பாவகையால் ஆனது. முதுமொழி என்பதன் பொருள் மூத்தோர் சொல். காஞ்சி மகளிர் இடையணி. முதுமொழிக்காஞ்சி அறிவுரை கோவை எனவும் அழைக்கப்படுகின்றது.
இந்த நூல் 10 அதிகாரங்கள், அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்ட நூல். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூலின் சிறப்பு அறிவுரை கோவை எனவும் அழைக்கப்படுகின்றது, அறவுரை கோவை எனவும் இந்த முதுமொழிக்காஞ்சி அழைக்கப்படுகின்றது. சிறப்புகள் பாருங்க. முதுமொழிக்காஞ்சி சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவ்வா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10 என 10 அதிகாரங்களை கொண்டது இந்த முதுமொழிக்காஞ்சி. இது நிலையாமையை பற்றிய காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. இந்த நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகின்றது. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை முதுமொழிக்காஞ்சி என அழைக்கப்படுகின்றது. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்த நூல் இந்த முதுமொழிக்காஞ்சி. அதிகார தொடக்கம் ஒவ்வொரு அதிகாரத்திலும் பாட்டின் முதல் வரி ஆர்கழி உலகத்து மக்கட்கலாம் அப்படின்னு தொடங்குகின்றது. நம்ம பார்த்தோம் இல்லையா, 10 அதிகாரங்களை உடையது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் முதல் வரி வந்து ஆர்கழி உலகத்து மக்கட்கலாம் அப்படின்னு தான் தொடங்கும். முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இதுக்கு இலக்கணம் நூல் என்னது? புறப்பொருள் வெண்பா மாலை. இதனுடைய மேற்கோள்கள் பார்த்துடலாம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தது கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தது வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தது மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையில் சிறந்தது நாணுச் சிறந்தது, குலனுடைமையின் கற்பு சிறந்தது, கற்றலின் நன்று கற்றாரை வழிபடுதல். இதனுடைய ஒப்புமைகள் பாருங்க. கற்றலை விட சிறந்தது ஒழுக்கமுடைமை, அதாவது கல்வியை ஒழுக்கத்தோடு ஒப்பிட்டிருக்காங்க. அன்பு காட்டுவதை விட சிறந்தது போற்றும்படி வாழ்தல், அறிவு நுட்பத்தை விட சிறந்தது கற்றது மறவாமை, வளமான வாழ்வை விட சிறந்தது எது? வாய்மையுடைமை, இளமையை விட சிறந்தது நோயின்றி வாழும் வாழ்வு, அழகை விட சிறந்தது நாணமுடைமை, குலப்பெருமையை விட சிறந்தது ஒழுக்கமுடைமை, சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதல். அடுத்து தண்டிப்பதை விட சிறந்தது அவர்களுக்கு நன்மை செய்தல், பெருகிய செல்வத்தை விட சிறந்தது எது? அச்செல்வத்தை குறையாமல் காப்பது. Okay, next previous year question பார்க்கலாம். நமக்கு ஒரு 14 கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க பாருங்க. முதுமொழிக்காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறவுரை கோவை அல்லது அறிவுரை கோவை என்று வழங்கப்படுகின்றது. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர் முதுமொழிக்காஞ்சி. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழிக்காஞ்சி. அறவுரை கோவை எனும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 10, மொத்தம் 100 பாடல்களை கொண்டது. அடுத்தது பாருங்க. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழிக்காஞ்சி அல்லது அறவுரை கோவை அல்லது அறிவுரை கோவை.
அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழிக்காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தது இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழிக்காஞ்சி. அதாவது குலப்பெருமையை விட கற்பே சிறந்தது. பொறுத்துக பாருங்க. ஆசாரக்கோவை இயற்றியவர் பெருவாயில் முள்ளியார். இதுல முதுமொழிக்காஞ்சி இயற்றியவர் யார்? கூடலூர் கிழார். ஓகே, நெக்ஸ்ட் மேதையில் சிறந்தன்று என முதுமொழிக்காஞ்சி குறிப்பிடுவது. மேதை என்பது அறிவு நுட்பத்தை குறிக்கும். அறிவு நுட்பத்தை விட சிறந்தது எது? கற்ற கல்வியை மறவாமல் இருப்பது. அப்போ ஆப்ஷன் ஏ கற்றது மறவாமை. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழிக்காஞ்சி. 10 அதிகாரத்திலுமே முதல் வரி இதுவாக தான் இருக்கும். ஓகே, ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் முதுமொழிக்காஞ்சி. ஓகே, அடுத்தது பாருங்க. இந்த மாதிரி பொறுத்துகவும் கேட்பாங்க. ஓதலில் சிறந்தன்று என்னது? ஒழுக்கமுடைமை. வன்மையில் சிறந்தன்று, அதாவது ஈகையை விட சிறந்தது எது? உண்மையை பேசுவது, அதுதான் வாய்மையுடைமை. மேதையில் சிறந்தன்று, அறிவு நுட்பமுடையவர்களை விட சிறந்தது எது? கற்ற கல்வியை மறவாமை. ஸோ கற்றது மறவாமை. இளமையில் சிறந்தன்று எது? இளமையை விட நோயற்ற வாழ்வு வாழ்வதே சிறந்தது. ஸோ மெய்ப்பினி இன்மை. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, இதில் முழுமொழி காஞ்சி இதை நாம் எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நாலடியாரா வேளாண் வேதம் அப்படின்ற சிறப்பு பெயர் சொல்லி அழைக்கிறோமா, அதே மாதிரி இந்த முதுமொழி காஞ்சியை நிலையாமை அப்படின்னும் அழைக்கிறோம். அடுத்ததை பாருங்க, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா முதுமொழிக்காஞ்சி. இதெல்லாம் நமக்கு கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகே, இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நான் உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.